நான் மனம் மாறிவிட்டேங்க உண்மையில. எனக்கு அதாவது ஹெச் ராஜா அவருடைய ஒரு பேட்டியை பார்த்தேன். அதன் பிறகுதான் அதுதான் என்னுடைய கண்களை திறந்தது. உண்மையிலே சொல்றேன், கிண்டலுக்கு சொல்றேன். அதாவது நம்ம வந்து ஹிந்துக்களுக்காக உழைக்கணும், ஹிந்துக்களின் பாதுகாவலர்களாக இருக்கணும். பல்வேறு காரணிகளை சொல்லி ஹிந்துக்களாக இருக்கக்கூடிய நம்மை வந்து பிளவுபடுத்துகிறார்கள் அப்படின்னு ஹெச் ராஜா அவர்கள் பேசி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை பார்த்ததுல இருந்து எனக்கும் நானும் முடிவு பண்ணிட்டேன், நம்ம வந்து இனிமேல் பாஜகவை ஆதரிக்கணும். பாஜகவை ஆதரிக்கணும். ஹிந்துக்கள்லாம் என்ன என்ன தக்காளி தொக்கா ஏமாளிகளா ஹிந்துக்கள்? நம்ம பாஜகவை ஆதரிச்சு ஹிந்துக்களின் நலனுக்காக நிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஆமா, நிச்சயம் அது. ஆனா அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு, அதையும் சொல்லணும்ல. இப்ப ஹிந்துக்களின் பாதுகாவலர்களாக நம்ம மாறணும் அப்படின்னா அதுக்கு 2-3 கண்டிஷன் இருக்கு. அந்த கண்டிஷன் ஐயா ஹெச் ராஜா கண்டிப்பா ஏத்துப்பார் நான் நம்புறேன். அவர் ஏற்றுக்கொண்ட அடுத்த வினாடி நான் வந்து பாஜகவில் இணைந்து ஹிந்துக்களுக்காக முழு நேரமாக நான் வந்து உழைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத நம்ம வீடியோவிற்குள் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று சொல்லிவிட்டு, முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில் இன்று நடைபெறுகிறது, உங்களுக்கு எல்லாம் தெரியும். இதை ஒட்டி ஹெச் ராஜா அவர்கள் பத்திரிகையாளர்களை நேற்று சந்தித்தார். அப்ப அவர் பேசுகின்ற பொழுது சில நியாயமான கேள்விகளை எழுப்புகிறாருங்க. எனக்கு உள்ளபடியே ஹெச் ராஜாவுடைய அந்த கேள்விகள் என் மனதை உலுக்கி விட்டன. நீங்க வந்து ஒவ்வொரு கேள்வியா பாருங்க. நீங்க ஃபர்ஸ்ட் இந்த மாநாடு ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக, அதுல வந்து நீங்க பல பேருக்கு பல சந்தேகங்கள் இருக்கலாம். ஆன்மீகத்தை வளர்க்கும் நோக்கம்தான். நீங்க இந்த மாநாடு முழுக்க ஆன்மீகத்தை வளர்க்கும் நோக்கம்தான் அப்படிங்கிறத ஹெச் ராஜா ஒரு இடத்துல தெளிவுபடுத்துறாரு. அந்த அந்த இடத்த காட்டுங்க தம்பி.
இந்த அல்லோலியா பாபு கேட்கிறார்,
தம்பி இதுல இது பாருங்க. ஐயோ தம்பி, நான் என்ன சொன்னா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? சாரிங்க, தப்பா எடிட்டர் மாத்தி போட்டார். அதாவது நான் சொல்ல வந்தது வேற. ஆன்மீகத்தை வளர்க்கிற மாதிரி அவர் பேசுறதை போடுன்னா இவர் அல்லேலியா சேகர் பாபுன்னு அமைச்சரை திட்டுறதை எடுத்து போட்டாரு. அப்ப நீங்க ஒரு அமைச்சரை வந்து வேற ஒரு மதத்தை கொச்சைப்படுத்தி கிண்டல் பண்ற மாதிரி அல்லேலியா சேகர் பாபு அப்படின்னு சொல்லி ஒரு இந்து சமய அறநிலைத்துறைக்கு அமைச்சருக்கு நீங்க வந்து இந்த மாதிரி வேற ஒரு மதத்தினுடைய வழிபாட்டு முறையை சொல்லி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி கொச்சப்படுத்துற மாதிரி போட்டுட்டு நான் சொன்னது அடிபட்டு போமா இல்லையா தம்பி? இது ஆன்மீகத்தை வளர்ப்பதற்கு மத வெறியை தூண்டுவதற்கே நான் பேசி வச்சிருக்கேன். என்னப்பா அந்த சாரிங்க, அந்த எடிட்டரோட இதாங்க பெரிய தலைவலியா இருக்கு. அவரு டக்குன்னு உண்மையை தூக்கி போட்டுறாரு. வேற வேற நல்லா கருத்தா பேசிருப்பாப்ல ஹெச் ராஜா. அதை எடுத்து போடு தம்பி. வச்சிருக்கியா? என்னமா ஹெச் ராஜா என்னை கருத்தா பேசினாரா? பாரு தம்பி, நான் உன்னை நம்பி சவால் விட்டுருக்கேன். பாரு பிளீஸ், பாரு. பாக்குறியா? பாரு பாரு, வந்துருச்சா? அதை போடுப்பா. பிளீஸ்ங்க, சாரிங்க, நீங்க அதை போடுங்க.
பீட்டர் அல்பன் தமிழரா இல்லையா? அமீர் ஜவாஹிருல்லா, ஆளூர் ஷானவாஸ் இவங்கெல்லாம் தமிழர்கள் தானே. முருகப்பெருமான் தமிழ் கடவுள். திருச்செந்தூர்ல நடக்கிற முருகப்பெருமானின் குடமுழுக்களை இவங்க எல்லாரும் வந்து நின்று திருநீர் பூசி சாமி கும்பிடுவாங்களா?
ஏய் என்ன தம்பி நீ இது என்ன தம்பி, மற்ற மதத்துக்காரர்களோடு மோதல் போக்கை கடைபிடிப்பதற்கு அல்ல இந்த மாநாடு. இந்த மாநாடு முழுக்க முழுக்க மத நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கும் முருகனை வழிபடுவதற்கும் ஆன்மீகத்துக்காக மட்டும்தான் நான் ஹெச் ராஜா சொல்லியிருக்கிறாரு, நான் சொல்லி வச்சிருக்கேன். நீங்க இப்ப பாருங்க, இப்ப என்னத்தை காட்டினார் பாத்தீங்கல்ல, அதாவது ஆளூர் ஷானவாஸ், ஜவாஹிருல்லா, பீட்டர் அல்போன்ஸ் இவர்கள் எல்லாம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு நெத்தி நிறைய திருநீர் பூசிக்கிடணும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அது மத்த மதத்துக்காரங்களை வம்பிழுக்கிற வேலை தானே. இப்ப நான் சொன்னது, நான் என்ன சொன்னேன், ஹெச் ராஜா ஒரு ஆன்மீகவாதி, நல்லவர், வல்லவர், நாளும் தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லி நான் பேசி வச்சிருக்கிறேன். தம்பி எடிட்டர் இதை தூக்கி போட்டாப்ல. சரி விடு தம்பி, நீ எதுவுமே போட வேணாம் விடு, நானே பேசிக்கிறேன். அது நீ இன்னும் போட போட அது வேற பல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும்னு நினைக்கிறேன், நான் பேசிக்கிறேன். இப்ப ஹெச் ராஜா கேட்ட ஒரு கேள்வி நியாயமான கேள்விங்க. எடிட்டர் என்ன வேணாலும் போடட்டும், நம்ம ஹெச் ராஜா பக்கம் நின்று பேசுவோம். இப்ப ஐயா ஹெச் ராஜா என்ன சொல்லுகிறார்? ஆளூர் ஷானவாஸ் தமிழரா இல்லையா? பேராசிரியர் ஜவாஹிருல்லா தமிழரா இல்லையா? பீட்டர் அல்போன்ஸ் தமிழரா இல்லையா? தமிழர்கள் என்றால் தமிழ் கடவுள் முருகனுக்கு நடக்கக்கூடிய குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டு திருநீர் அணிய வேண்டும். Super sir H Raja sir, அருமை. அப்படியே சார், நான் வந்து எப்படியாவது கையில காலில் விழுந்தாவது ஜவஹர்லால் சார்கிட்ட, ஷானவாஸ்ட, பீட்டர் அல்போன்ஸ் எல்லாம் பேசி நான் என்ன பண்ணிடுவேன், கூட்டு வந்துருவேன். கூட்டு வந்து அவங்கள வந்து திருச்செந்தூர் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொள்ள செஞ்சிருவோம் சார். அப்படியே சார் குடமுழுக்கு விழாவை முடிச்சுட்டு நீங்க இப்போ உங்க தந்தையார் வந்து ஒரு புத்தகம் எழுதினார், சமஸ்கிருத அகராதி எழுதினார். உங்க தந்தையாரையும் அழைத்துக் கொள்ளுங்கள், பெரியவரை கூட்டுங்க. முடிஞ்சா நம்ம மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் மேடம், யாரு நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், ஒன்றிய அமைச்சர், அவங்களையும் நம்ம அழைச்சு போனோம். எல்லாரும் சேர்ந்து அப்படியே மதுரைக்கு ஆண்டிவே போற உள்ள பாண்டி கோயிலுக்கு போறோம் சார். பாண்டி கோயில போய் நல்ல கொளுத்த கிடாவை ஒண்ணு வெட்டுறோம் சார். நல்ல கொளுத்த கிடாவை வெட்டி நம்ம பாண்டி கோயில்ல அதை படைச்சி பூஜை பண்ணிட்டு அந்த கிடாவை அங்கேயே நல்லா உரிச்சி, ஆமா சமைச்சு பிரமாதமா இருக்கும். ஹெச்ராஜா சார் நீங்க சாப்பிட்டது இல்லையே, வேற லெவல்ல இருக்கும். அப்படியே அங்க வந்து பாருங்க, எனக்கு சொல்லும் போதே நாக்கில எச்சி விடுது. அப்படியே தலவாழ இலை போட்டு நம்ம பாண்டிய கும்பிட்டுட்டு அங்கேயே என்ன செய்யறோம், ஜம்முன்னு முடிஞ்சா கொஞ்சம் சில கோயில்ல, பாண்டி கோயில்ல எப்படின்னு தெரியல, சில கோயில்ல நமக்கு இதே கொடுப்பாங்க சார். எது பிரசாதம் சார், நீங்க தப்பா நினைச்சுக்காங்க, சரக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அடிக்கிறீங்க ஒரு கல்பு, பழக்கம் உண்டா? பழக்கம் இல்லையா சார்? பிரசாதம் சார், அதை நீங்க கொச்சியா நினைக்காதீங்க. பரவாயில்ல விட்டுருங்க, உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லைன்னா வேண்டாம். பட் கறி வந்து நம்ம சாமிக்கு படைச்சது சார். நல்ல தளவாழ இலை போட்டு நாங்க வந்து என்ன செய்வோம், சோத்தை போட்டு கறி குழம்ப ஊத்தி சாமிக்கு படைச்ச பிரசாதத்தை வைப்போம். நீங்க உங்க தந்தையார் மரியாதைக்குரிய அம்மையார் நிர்மலா சீதாராமன் எல்லோரும் அந்த கறி சோறை சாப்பிடணும். சாப்பிடவில்லை என்றால் நீங்கள் ஹிந்து விரோதிகள், பார்த்துக்கிடுங்க. ஹிந்து விரோதி தானே. அப்ப பாண்டி, எங்களுடைய பாண்டி முனி யாரு, தமிழர் இல்லையா?
எங்க சொடலமாடசாமி தமிழர் இல்லையா? தமிழர் கடவுள் இல்லையா? தமிழர் கடவுள் தானே முருகன். தமிழ் கடவுள் முருகனுக்கு மாற்று மதத்தை சேர்ந்த ஜவாஹிருல்லாவையும் பீட்டர் அல்போன்ஸையும் ஆளூர் ஷானவாசையும் கூப்பிடுறீங்களே, நம்ம மதம் தானே, நீங்களும் நானும் ஒரே மதம் தானே, ஹிந்து மதம் தானே. என் கோயிலுக்கு வந்து என் சாமிக்கு வெட்டின கிடாவை நீரு சாப்பிட மாட்டீரு, அவரு வேற ஒரு மார்க்கத்தை தழுவியரோ போய் இங்க வந்து உபூதி வேணும் வம்பிழுப்புறதுன்னா இது என்ன நியாயம்? இதுதான் ஆன்மீகத்தை வளர்க்குற லட்சணமா? நீங்க இதான் ஆன்மீக மாநாடா? இதான் பக்தியை வளர்க்கிற மாநாடா நான் கேட்கிறேன். காதை விட்டு ஊரை ஏமாத்திட்டு அழுகிறீங்க நீங்க. என்ன முருகன் இதைத்தான் ஜெயிக்கணும்னு முருகப்பெருமான். நான் கேட்கிறேன், திருச்செந்தூர் கோயிலுக்கு குடமுழுக்கு விழாவிற்கு ஜவாஹிருல்லாவையும் பீட்டர் அல்போன்ஸையும் ஷானவாசியும் அழைக்கிறீர்களே, அதே திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள நாங்க எங்க முப்பாட்டன் கோயிலுக்குள்ள போறதுக்கு லண்டன் பிரிவியூ கோர்ட் வரைக்கும் போய் வழக்கு நடத்தினோம், ஞாபகம் இருக்கா? 1890களில் கோயிலுக்குள்ள நீங்க எங்களை விட மாட்டேன், நீங்க எங்க முப்பாட்டனை மறந்து போச்சா? இந்த வரலாறு எங்களுக்கு எல்லாம் மறந்துருக்கும்னு நினைக்கிறீங்களா? இன்றைக்கு உழைப்பால் உயர்த்திருக்கக்கூடிய தென் மாவட்டத்தை சேர்ந்த சமூகங்களை, அந்த சமூக பெரியவர்களை, எங்கள் முன்னோர்களை நீங்க கோயிலுக்குள்ள விட மாட்டேன் நீங்க. அதையும் மீறி கோயிலுக்குள்ள நுழைந்த பொழுது கோவில் தீட்டுப்பட்டு விட்டது என்று சொல்லி அபராதம் விதித்தீர்கள். யாரு? ஹெச்ராஜாவின் முன்னோர்கள், எங்கள் முன்னோர்களுக்கு. என்ன நீங்க இன்னைக்கு திடீர்னு எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பாசம் பற்று? நாங்க நம்பிடுவோம். என்ன குமுளி கோயில் வரலாறு தெரியுமா? நடந்த கலவரம் தெரியுமா? பேசுவோமா? சிவகாசியில என்ன நடந்துச்சுன்னு பேசுவோமா? என்ன சார் கதை கதையா கலர் கலரா ரீல் விடுறீங்க? என்ன சொன்னீங்க கடைசி? லண்டன் பிரிவியூ கோர்ட்ல போய் எப்படி தீர்ப்பு வாங்க வேண்டி இருந்துச்சு? அந்த கொடி மரத்து பக்கத்துல போய் தேங்காய் பழம் உடைச்சுக்கலாம் எங்க தாத்தனும் பாட்டனும். அதான் நீங்க வந்த தீர்ப்பு. எத்தனை வருஷம் போராட்டம் அந்த கோயிலுக்குள்ள வர்றதுக்கு. தடுத்து நிறுத்தியது யார்? தடுத்து நிறுத்தியவனும் ஹிந்து, வெளியே நின்னவனும் ஹிந்து. அன்னைக்கு எங்கடா போயிருந்தீங்க எல்லாரும்? இன்னைக்கு நீங்கள் யாரை ஹிந்து விரோதி என்று சொல்லுகிறீர்களோ அந்த தந்தை பெரியாரும் திராவிட இயக்கமும் நீதி கட்சியும் தான் அன்னைக்கு போராடிச்சு எங்க பாட்டனுக்காக முப்பாட்டனுக்காக உள்ள வர்றதுக்கு. காதை விட்டு ஏமாத்துறது, ஊரை ஏமாத்துறது. மதுரை கோயில் வரலாற பேசுவோமா? மரியாதைக்குரிய ஹெச் ராஜா அவர்களே, மதுரை கோயில் வரலாறை பேசுவோமா? என்னது அரசாணை போட்டுச்சு நீதி கட்சி, ஜீவோ போடுது, எல்லா சாதியை சேர்ந்தவர்களும் கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடுவதற்கு அனுமதி உண்டுன்னு ஒரு ஜீவோ அரசாணை போடுகிறார்கள். அரசாணைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் பார்ப்பனர்கள். அதை தாண்டி அந்த அந்த எதிர்ப்பை தாண்டி அந்த கோயிலுக்குள்ள எல்லாரும் போனாங்க.
அத்துணை பார்ப்பனர்களும் அன்றைக்கு செஞ்சது என்ன? மீனாட்சி சூத்திரர்கள் கோவிலுக்குள் வந்ததால் கோவில் தீட்டுப்பட்டு விட்டது என்று சொல்லி மீனாட்சி இங்க இல்ல அங்க இருக்கிறான்னு சொல்லி கொண்டு போய் ஒரு பற்று அங்க ஒரு இடத்த தனியா வச்சுட்டாரு. இங்கதான் மீனாட்சி அம்மன் வந்து இனிமேல் என்னது, இங்கதான் மீனாட்சி குடியிருக்கிறாள், அங்கிருந்து சூத்திரர்களால் தீட்டுப்பட்டு விட்டதால் மீனாட்சி அம்மன் கோவிலை விட்டு ஆலயத்தை விட்டு கோபித்துக் கொண்டு மீனாட்சி அம்மன் வெளியில போயிட்டான்னு கிளப்பிட்டாங்க. ஆனா மக்கள் போலனா காணிக்க கிடைக்காது. அதுக்கப்புறம் தன்னால வந்தாங்க. இதுக்கிடையில சாந்துப்பட்டர் என்ற ஒரு மனிதர், நல்ல மனிதர், அவர் மட்டும் என்ன சொன்னாரு? என் பணி இறைப்பணி, நான் இறைவனுக்கு அபிஷேகம் செய்வேன், ஆராதனை செய்வேன், யார் வந்தாலும் அவர்களுக்கு வழிபாடு நடத்துவதற்கு உதவி செய்வதுதான் எனக்கான பணி என்று சொல்லி அந்த ஐயா மரியாதைக்குரிய சாந்துப்பட்டர் அவர்கள் இந்த இவர்கள் யாரை சூத்திரர்கள் என்று சொன்னார்களோ அவர்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள வரும்போது அவங்களுக்கு தீபாராதனை காட்டினார். இந்தாங்க வாங்க சாமிக்கு நான் தீபாராதனை காட்டுறேன், நீங்க நல்லா சாமி கும்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லி அதை செய்த ஒரே காரணத்திற்காக அந்த சாந்துப்பட்டரின் மீது சாணியை கரைத்து ஊற்றியது யார்? ஹிந்துக்களா இல்லையா? அந்த ஹிந்துக்கள் யாரு? இப்ப சாணியை கரைச்சு ஊத்துனவனும் ஹிந்து, கோயிலுக்குள்ள போய் போராடி உள்ள போனவனும் ஹிந்து, அவனுக்கு வந்து ஆரத்தி காட்டியவனும் ஹிந்து. இப்ப எப்படி இதுல 3 பேர்ல நீங்க எந்த ஹிந்து பக்கம் நின்னீங்க அன்னைக்கு? அந்த ஹிந்து பக்கம் நின்னீங்க. சார் பழைய கதையை விடுங்க அண்ணாச்சி, சும்மா அதே எத்தனை நாள் பேசிட்டு இருப்பீங்க. அதானே இப்போ உள்ள கதைக்கு வரட்டுமா? இப்போ உள்ள கதைக்கு வர்றேன். இந்தா இப்ப லேட்டஸ்ட் மேல்பாதி என்ற கிராமத்துல திரௌபதி அம்மன் கோவில், கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிடணும் அப்படின்னு ஒரு தரப்பு, அவங்களும் ஹிந்து தான். இவங்க இந்த கோயிலுக்குள்ள சாமி கும்பிட வரக்கூடாது என்று சொல்பவர்களும் ஹிந்து. இந்த ரெண்டு ஹிந்துக்களின் எந்த ஹிந்துக்களின் பக்கம் பாஜக நின்றது? பாஜக நடத்திய போராட்டம் என்ன? இதற்காக உண்ணாவிரதம் இருந்தீங்களா? சாகுமுறை உண்ணாவிரதம் இருந்தீங்களா? இல்ல தீ குளிச்சு செத்தியடா எவ்வளவு அது சொல்லுங்கடா. சங்கிப்படுகலாம். கோபம் அவ்வளவு ஆத்திரம். தமிழ்நாடு அமைதி போ, எனக்கு ஆத்திரம் இவங்க மாநாடு நடத்துறதுல இல்ல. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், என் பேரே Senthilvel, திருச்செந்தூர் முருகப்பெருமானினுடைய பெயர். சரியா? எங்க வீட்டுல எல்லா மொத்த குடும்பத்துல யார் குழந்தை பிறந்தாலும் என் குழந்தைகள் 2 குழந்தைகளுக்குமே திருச்செந்தூர் முருகன் கோயில்ல மொட்டை போட்டு காது குத்தி பேர் வச்ச வேணாம். அதனால சாமி அல்ல பிரச்சனை, இவர்கள் சாமியை வைத்து மத கலவரத்தை தூண்ட முயற்சிக்கிறார்களே அதுதான் பிரச்சனை. அப்ப இப்ப மேல்பாதி கிராமத்துல நீங்க என்ன எத்தனை போராட்டம் நடத்துனீங்க? நடத்தல. சரி, நான் கூட வேண்டாங்க, நான் என்ன சொல்றேன், தேவாரம் பாடலாம்ல, தேவாரம் பாடலாம்ல, அது ஒண்ணும் தப்பு இல்லையே.
அதுல காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கில் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே என்று நாதன் நாமத்தை மனதில் ஏந்தி நமச்சிவாய என்னும் மந்திரத்தை சொல்வதற்கு ஆறுமுகசாமி ஓதுவார்னு ஒருத்தர் சிதம்பரம் கோயிலுக்குள்ள போய் இத பாடுறாரு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கினார். அந்த ஆறுமுகசாமி ஓதுவார குண்டு கட்டா தூக்கி வெளியில வீசி அவரை கொடூரமா தாக்கியது இந்த தீட்சித பார்ப்பனர்கள் சிதம்பரம் கோயில்ல. இப்ப அடிச்சவனும் ஹிந்து, அடி வாங்கியவரும் ஹிந்து. நான் கேட்கிற இந்த பாஜக தீட்சிதர்களுக்கு எதிராக ஐயோஹோ கொடுமை, தேவாரம் பாடக்கூடாதா? ஆறுமுகசாமி ஓதுவார் ஹிந்து தானே, ஆறுமுகசாமி ஓதுவாருக்கு ஆதரவாக நாங்கள் களம் இறங்குகிறோம் என்று சொல்லி பாஜக களம் இறங்கியதா? ஹெச் ராஜா போராட்டம் நடத்தினாரா? அண்ணாமலை போராட வந்தாரா? ஹிந்து முன்னணி வந்ததா? ஹிந்து மக்கள் கட்சி வந்ததா? இல்ல. அன்றைக்கும் இறை நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, ஆறுமுகசாமி ஓதுவாரினுடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக அவர் பக்கம் நின்றது பகுத்தறிவாளர்கள். என்ன கதை விடுறீங்க நீங்க? இது என்ன ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா? இப்ப நடந்தது தானே சார், இப்ப நடந்தது தானே சார். சிதம்பரம் கோயில்ல ஒரு சகோதரி, ஒரு அம்மா, என்னுடைய நினைவு சரியாக இருக்கும் என்று சொன்னால் அவங்க பேரு லதா. அவங்க போய் சாமி கும்பிட போறாங்க சார். சாமி கும்பிட போறாங்க சார், அர்ச்சனை செய்யுங்க அப்படிங்கிறாங்க. அங்க இருக்கிற தீட்சிதர் ஒழுங்கா அர்ச்சனை செய்யல. அவங்க சொன்னாங்க, ஐயா அர்ச்சனையை கொஞ்சம் நல்லா பண்ணி கொடுங்க ஐயா. அவங்க என்ன நினைச்சு வந்தாங்களோ, மகளுக்கு வேலை கிடைக்கணும், கல்யாணம் ஏதோ ஒண்ணு வச்சிருப்பாங்க, வீட்டுல ஒரு சுபகாரியம் வச்சிருப்பாங்க ஐயா, நல்ல காரியம் வச்சிருப்பாங்க. வந்தாங்க. வந்தவங்களை அந்த அந்த சகோதரிய ஓங்கி ஒரு அப்பு, யாரு அங்க இருந்த தீட்சிதர் அடிச்சு. இப்ப நான் என்ன கேக்குறேன், இப்ப அடிச்சீங்கல்ல, தீட்சிதர் தர்ஷன் அவர் பேரு தர்ஷன். இப்போ அடி வாங்கிய ஹிந்து சகோதரிக்காக பாஜக நடத்திய போராட்டம் எத்தனை, மறியல் எத்தனை, மாநாடு எத்தனை? கம்முன்னு இருப்பீங்க, கம்முன்னு இருப்பீங்க, பேசவே மாட்டீங்க. வேண்டாப்பா, உங்க தலைவருக்கு வரேன், மத்தவங்களை விட்டுருங்க, எங்க நாங்கெல்லாம் சாமானியர்கள், உங்க தலைவருக்கு வரோம். மோடி அவர்கள் சமீபத்துல ராமர் கோயிலை திறந்தார். ராமர் கோயில் திறப்பு விழா. அவர் ராமர் சிலையை தொட்டு கருவறைக்குள் அவர் பிரதிஷ்டை செய்வதற்கு எடுத்து கொடுத்தார். பூரி சங்கராச்சாரியார் என்ன சொன்னார்? ராமர் சிலையை கருவறைக்குள் சென்று ராமர் சிலையை தொட்டு பிரதிஷ்டை செய்வதற்கு எடுத்து கொடுக்கிறார் மோடி. இதில் எனக்கு உடன்பாடு இல்லை, எனவே நான் அந்த குடமுழுக்கு விழாவிற்கு நான் வரமாட்டேன். இப்ப பூரி சங்கராச்சாரியார் ஹிந்து விரோதின்னு சொல்லணும்.
ஏன்பா என்னப்பா நியாயம்? ஜவாஹிருல்லாவையும் ஷானவாசியும் கோயிலுக்கு வான்னு கூப்பிடுறீங்க. நீங்க வந்து வந்த பூரி சங்கராச்சாரியாரு வரக்கூடாதுங்கிறாரு கோயிலுக்குள்ள, பிரதமர், அந்த நாட்டினுடைய பிரதமரை. அதை எதிர்த்து ஒருத்தர் பேசல. பூரி சங்கராச்சாரியாரை கண்டித்தீர்களா? போராட்டம் நடத்தினீர்களா? ஆர்ப்பாட்டம் நடத்தினீர்களா? என்ன பண்ணீங்க? பண்ணல. அப்போ உங்களுடைய நோக்கம் என்பது முழுக்க முழுக்க என்னவா இருக்கு? பழைய வரலாறுல இருந்து எத்தனை வேணாலும் எடுக்கலாங்க. கண்டதேவிங்கிற கிராமம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தேர் இழுக்கணுங்க. எல்லா ஹிந்துக்களும் சேர்ந்து தேர் இழுப்போம்னு எல்லா ஹிந்துக்களும் வராங்க. ஒரு குறிப்பிட்ட தரப்பு ஹிந்து இன்னொரு குறிப்பிட்ட தரப்பு ஹிந்துவை நீ தேர்ல கை வைக்க கூடாது, வடத்துல தொடக்கூடாதுங்கிறான். கலவரம், பெருங்கலவரம், சண்டை. பாஜகவும் இந்து முன்னணியும் கண்டதேவிக்கு சென்றதா? யார் தேரை இழுக்கணும்? எல்லாரும் வாங்கப்பா பேசுனீங்களா? அப்படி எத்தனை பீஸ் கமிட்டி கூட்டம் நடத்துனீங்க? எவ்வளவு எவ்வளவு பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணலையே. அப்ப நீங்க பண்ற வேலை எல்லாம் என்ன வேலை? ஊரை ஏமாத்துற வேலை. இப்ப திடீர்னு முருகர் மீது பக்தி, காவடி எடுக்கணும், பறவை காவடி எடுக்கணும். ஹெச் ராஜா எடுப்பீங்களா? எடுப்பீங்களா? பறவை காவடி எடுப்பீங்களா சார்? அழகு குத்தணும் சார். குத்திட்டு திருச்செந்தூர்ல இருந்து பழனி வரைக்கும் நடந்து போங்க. போவீங்களா? ஏழை பாளையங்களை பிரெயின் வாஷ் பண்ணி தூண்டி விட்டு அப்பாவி மக்களினுடைய பக்தியை நம்பிக்கையை மூலதனமாக்கி தமிழ்நாட்டை கலவரக்காராக்குன்னு நினைக்கிறீங்க. என்ன, முருகனும் மன்னிக்க மாட்டான், முருக பக்தர்களாகிய நாங்களும் மன்னிக்க மாட்டோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. நீங்க ஏமாத்த முடியாது. வட இந்தியா அல்ல இது, தமிழ்நாடு. நல்லா தெரிஞ்சு. இவ்வளவு பேசுறீங்களே, தமிழ் கடவுள் தமிழ் கடவுள்னு அந்த தமிழை உலகிற்கு உறக்க சொல்வதற்கான கீழடி அகழாய்வை அங்கீகரிக்க மறுக்கிறதே உங்கள் அரசு, பாஜக அரசு. ஏன், எதுக்கு அங்கீகரிக்க மறுக்கிறீங்க? பதில் இருக்குதா? கிடையாது. அப்போ இவர்களுடைய அயோக்கியத்தனத்தை தமிழில் தேவாரம் பாடுவதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள் தீட்சிதர்கள். ஆனால் பாஜக தீட்சிதர்கள் பக்கம் நிற்கும். ஒடுக்கப்பட்ட விளிம்புநிலை மக்கள் கோவிலுக்குள் வரக்கூடாது என்று பார்ப்பனர்கள் தடுப்பார்கள். ஆனால் பாஜக பார்ப்பனர்கள் பக்கம் நிற்கும். வாக்குக்காக முருகனை கையில் எடுத்து ஏமாற்ற நினைக்கிறார்கள். நாம் ஏமாந்து போய்விடக் கூடாது என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தமிழ் கடவுள் முருகனும் உங்களிடம் ஏமாற மாட்டான், அவனுடைய பக்தர்களும் உங்களிடம் ஏமாற மாட்டோம் என்பதை உறக்கச் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.